தேர்ச்சி பெற்ற மாணவிகள் இருந்தாங்க. இன்றைக்கு அந்த ஸ்பெயின் நிலைமை என்ன? இன்றைக்கு அந்த ஸ்பெயின் நிலைமை என்ன? தீன் எங்கு பறிக்கப்படுமோ அவர்களுடைய பரம்பரையின் பரிதாபம் அதுதான். இதனால ஒவ்வொரு முஸ்லிமும் எங்கட தீனுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்றால், எங்கட சந்ததிகளும் முஸ்லிம்களாக நாளை வாழ வேண்டும் என்றால், இந்த பாக்கியங்களை அவர்களும் பெற வேண்டுமாக இருந்தால், ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னால் இயன்ற வழிகளில் பங்களிப்பு செய்து இந்த மதரசாக்களை பாதுகாக்கும். அதுக்கு எங்கட பிள்ளைகளை கொடுக்கும். யாருக்கிடத்துல காசு இருக்குதோ காசை கொடுங்க, யாரிடத்துல நிலம் இருக்குதோ நிலத்தை கொடுங்க, யாரிட கையில அதிகாரம் இருக்குதோ அதிகாரத்தை பயன்படுத்துங்க, யாரிடத்துல குழந்தைகள் இருக்கிறாங்களோ குழந்தைகளை கொடுங்க. அது ஒன்றுமே இல்ல, கண்ணீரால பாதுகாங்க, கண்ணீரால பாதுகாங்க, கபூலியத் கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில உரிமை மறுக்கப்பட்ட ஒரு காலம் இருந்துச்சு. 13 வருஷ காலம். பிறந்த மண்ணிலே தனது மார்க்க உரிமை இல்லாம இருந்தாங்க. மஸ்ஜிதுல தொழ இயலாது, தவாப் செய்ய இயலாது, தொழுதால் அழுகிய ஒட்டகத்தின் குடலை தலையில கொண்டு வந்து போடுறாங்க. முஹம்மத் எங்கே என்று கேட்டாலே அவர் ஒரு சந்தேக நபர், பின்னால ஃபாலோ பண்ணுவாங்க. முஸ்லிம்களின் உரிமைகள் உடைமைகள் சீரழிக்கப்பட்டு சூறையாடப்பட்டது. இப்படி ஒரு காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மூத்த மாணவர்கள் இருக்கிறாங்க. சையதுனா அபூபக்கர், சையதுனா உமர், சையதுனா உஸ்மான். ஒரு நாள் கேட்டாங்க, குர்ஆன் இறங்கிக்கிட்டு இருக்குது, இதை மக்களுக்கு போதிக்க ஒரு இடம் தேவை. மஸ்ஜிதுல இடம் தாராங்க இல்ல, அல்லாஹ்வுடைய இறை இல்லம் காபாவில் எங்களுக்கு இடம் கொடுக்கிறாங்க இல்ல, உரிமை மறுக்கப்பட்டிருக்குது. இந்த தீனை படிச்சு கொடுக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை. சின்ன பையன், 15 வயசு கூட பூர்த்தி ஆகல, ஒரு சஹாபி எழும்புறார், அர்கம் இப்னுல் அர்கம். அவருக்கு பேரும் அர்கம், தந்தையின் பேரும் அர்கம். அர்கம் இப்னுல் அர்கம் சொல்றார், யா ரசூலல்லாஹ், எங்கட வீட்டை தாரோம். சஃபா மலைக்கு பின்னால் அவரோட வீடு இருந்துச்சு, எங்கட வீட்டை கொடுக்கணும். இஸ்லாமிய வரலாற்றின் முதலாவது மதரசா ஹதரத் அர்கம் என்ற இளைஞரின் வீடு. இந்த வீட்டுக்குள்ளே பெரும் பெரும் சஹாபாக்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த வீட்டுக்குள்ளே சையதுனா அபூபக்கர் குர்ஆன் படிச்சாங்க, ஹதரத் உமர், உஸ்மான், அலி குர்ஆன் படிச்சாங்க, ஹதரத் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் படிச்சாங்க. நாளை கியாமத்தில அந்த வீட்டில அந்த வீட்டின் உரிமையாளருக்கு சாட்சி சொல்ல இந்த உம்மத்தில நிறைய பேர் எழும்ப போறாங்க. கொடுத்தது சின்ன வீடு, கொடுத்தது சிறந்த விஷயத்துக்கு.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க செலவழிக்கிறது வீணா போகாது, திருப்பி தருவோம். பறிக்கிறதுக்காக செலவழிக்க சொல்லல, தர்றதுக்காக சொல்றோம். உங்களுக்கு இருக்கெல்லாம் சுரண்டி கொள்றதுக்காக காணிய பூமியை காசை கொடுங்கன்னு சொல்லல. வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு. நீங்க எதை செலவு செய்தாலும் அல்லாஹ் பிரதி கூலி தரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆகவே அந்த அடிப்படையில் இந்த ரப்பானியாண்ட இந்த மதரசா, அதோடு சம்பந்தப்பட்ட இன்னும் மதரசாக்கள், பெண்கள் மதரசா எல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தி இந்த ஊருக்கு ஒரு ரஹ்மத்தாக, இந்த ஊரை பாதுகாக்கும் ஒரு இடமாக அல்லாஹு தாலா இந்த ஒரு பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறான். இதை பாதுகாத்து வளப்படுத்தி எங்களோட தீனுக்கு அஸ்திவாரமிடும் ஒரு இடமாக இந்த இடத்தை மாற்ற அனைவர்களும் பங்களிப்பு செய்வோம். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோரையும் கபூல் செய்வானாக, உயர்ந்த மேலான பாக்கியங்களை தந்தருள்வானாக. இதற்காக அயராது பாடுபடும் உஸ்தாதுமார்கள், நிர்வாகிகள், அபிமானிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஈருலகத்தின் ஹைராத்துகளையும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.